Palmathi T V YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்கோர் கார்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். மேட்ச் நம்பர் ஐம்பத்தி ரெண்டு, Royal Challengers Bangalore versus Gujarat Titans. Toss win பண்ண Royal Challengers Bangalore bowling choose பண்ணாங்க. ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண குஜராத் டைட்டன்ஸ் சார்பாக விருத்திமன் சகா சிக்ஸும் அடிக்கலை, ஃபோரும் அடிக்கலை, ஏழு பாலுக்கு ஒரு ரன் எடுத்து முகமது சிராஜ் பாலில் தினேஷ் கார்த்திகிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். சுப்மன் கில் சிக்ஸும் அடிக்கலை, ஃபோரும் அடிக்கலை, ஏழு பாலுக்கு ரெண்டு ரன் எடுத்து முகமது சிராஜ் பாலில் வைசாக் விஜயகுமார்கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். சாய் சுதர்சன் சிக்ஸும் அடிக்கலை, ஃபோரும் அடிக்கலை, பதினாலு பாலுக்கு ஆறு ரன் எடுத்து கேமரூன் கிரீன் பாலில் விராட் கோலி கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ஷாருக் கான் ஒரு சிக்ஸு அஞ்சு ஃபோரு இருபத்தி நாலு பாலுக்கு முப்பத்தேழு ரன் எடுத்து கோலியால் ரன் அவுட் ஆக்கப்பட்டார். டேவிட் மில்லர் ரெண்டு சிக்ஸு மூணு ஃபோரு இருபது பாலுக்கு முப்பது ரன் எடுத்து கரண் சர்மா பாலில் மேக்ஸ்வெல் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ராகுல் டிவாட்டியா ஒரு சிக்ஸு அஞ்சு ஃபோரு இருபத்தோரு பாலுக்கு முப்பத்தஞ்சு ரன் எடுத்து எஸ்தயால் பாலில் வைசாக் விஜயகுமார்கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ரஷீத் கான் ஒரு சிக்ஸு ரெண்டு ஃபோரு பதினாலு பாலுக்கு பதினெட்டு ரன் எடுத்து எஸ்தயால் பாலில் போல்ட் ஆகிட்டார். விஜய் சங்கர் சிக்ஸ் எதுவும் அடிக்கலை, ரெண்டு ஃபோர் அடித்து ஏழு பாலுக்கு பத்து ரன் எடுத்து வைசாக் விஜயகுமார் பாலில் முகமது சிராஜ் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். மனோஜ் சுதர் சிக்ஸும் அடிக்கலை, ஃபோரும் அடிக்கலை, ரெண்டு பாலுக்கு ஒரு ரன் எடுத்து வைசாக் விஜயகுமார் பாலில் ஸ்வப்னில் சிங் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். மோஹித் சர்மா சிக்ஸும் அடிக்கலை, ஃபோரும் அடிக்கலை, ஒரே ஒரு பாலுக்கு ஜீரோ எடுத்து தினேஷ் கார்த்திக் மற்றும் வைசாக் விஜயகுமாரால் ரன் அவுட் ஆக்கப்பட்டார். நூர் அகமது சிக்ஸும் அடிக்கலை, ஃபோரும் அடிக்கலை, ஒரு பால் கூட ஃபேஸ் பண்ணலை, ஜீரோவுக்கு not out இருந்தார். இருபதாவது ஓவர் மூணாவது பால்லையே நூற்றி நாற்பத்தி ஏழு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க குஜராத் டைட்டன்ஸ். ஆர்சிபி சார்பாக முகமது சிராஜ், எஸ் தயால், வைசாக் விஜயகுமார் தலா ரெண்டு விக்கெட்டும், கேமரூன் கிரீன், கரண் சர்மா தலா ஒரு விக்கெட்டும், ஸ்வப்னில் சிங் விக்கெட் எதுவும் எடுக்கலை. நூற்றி நாற்பத்தெட்டு ரன் எடுத்த வெற்றி என்ற இலக்கோட செகண்ட் பேட்டிங் இறங்கினாங்க Royal Challengers Bangalore. Royal Challengers Bangalore சார்பாக விராட் கோலி நாலு சிக்ஸு ரெண்டு ஃபோர் இருபத்தேழு பாலுக்கு நாற்பத்தி ரெண்டு ரன் எடுத்து நூர் அகமது பாலில் விருத்திமான் சகாட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ஃபாப் டூ ப்ளஸ்ஸி மூணு சிக்ஸு பத்து ஃபோரு இருபத்தி மூணு பாலுக்கு அறுபத்தி நாலு ரன் எடுத்து ஜாஸ் லிட்டில் பாலில் ஷாருக் கான் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். Will Jacks சிக்ஸும் அடிக்கலை, ஃபோரும் அடிக்கலை, மூணு பாலுக்கு ஒரு ரன் எடுத்து நூர் அகமது பாலில் ஷாருக் கான் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ரஜத் பட்டிதார் சிக்ஸும் அடிக்கலை, ஃபோரும் அடிக்கலை, மூணு பாலுக்கு ரெண்டு ரன் எடுத்து ஜாஸ் லிட்டில் பாலில் டேவிட் மில்லர் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். கிளான் மேக்ஸ்வெல் சிக்ஸ் அடிக்கலை, ஒரே ஒரு ஃபோர் அடித்து மூணு பாலுக்கு நாலு ரன் எடுத்து ஜாஸ் லிட்டில் பாலில் டேவிட் மில்லர் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். கேமரோன் கிரீன் சிக்ஸும் அடிக்கலை, ஃபோரும் அடிக்கலை, ரெண்டு பாலுக்கு ஒரு ரன் எடுத்து ஜாஸ் லிட்டில் பாலில் ஷாருக் கான் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். தினேஷ் கார்த்திக் சிக்ஸ் எதுவும் அடிக்கலை, மூணு ஃபோர் அடித்து பன்னெண்டு பாலுக்கு இருபத்தோரு ரனுக்கு நாட் அவுட்டில் இருந்தார். சுப்னில் சிங் ஒரு சிக்ஸு ரெண்டு ஃபோர் அடித்து ஒம்பது பாலுக்கு பதினஞ்சு ரன் எடுத்து நாட் அவுட்டில் இருந்தார். பதினாலாவது ஓவர் நாலாவது பாலில் ஆறு விக்கெட் இழப்புக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன் எடுத்தாங்க Royal Challengers Bangalore. Gujarat Titan சார்பாக ஜாஸ் லிட்டில் நாலு விக்கெட் எடுத்தார்.
நூர் அகமது ரெண்டு விக்கெட் எடுத்தார். மோஹித் சர்மா, மனோஜ் சுதார், ரஷீத் கான் விக்கெட் எதுவும் எடுக்கலை. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் நாலு விக்கெட் வித்தியாசத்தில் இந்த மேட்சை ஜெயித்தாங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.